महावगजातवेदो लक्ष्मीमणपगामिनीः यस्यां हिरण्यं प्रबोधङ्गावो दास्यो स्वाने विन्देयं पुरुषाणहम्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। श्रीर्वक्षस्यमायुष्यमारोहक्षमावि दास्योपमानं महीयते। தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்பஸ்வரம் தீர்க்கமாயுகு. மிக மிக சக்தி வாய்ந்த சுவாமி. இங்கே எல்லோரும் இது மாதிரி பண்ணணும். நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும். சக குடும்பம் க்ஷேமத்தோடு இருக்கணும். சௌந்தர்ய நாயகி கௌதம மகரிஷி இங்கே வந்து தினமும் சூக்ஷமாகவும் ஸ்தூலமாகவும் வழிபட்டு தினமும் பூணல் மாற்றிக்கொள்கிற இடம். இங்கே குழந்தைகளுக்கு உபநயனம் செய்து வைப்பது பெரிய பாக்கியம். உலகத்திலே யார் ஒருத்தர் குழந்தைக்கு உபநயனம் செய்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்களிலே எண்பத்தி அஞ்சு லட்சங்களிலே உபநயனம் செய்ய வைக்க வேண்டிய பாக்கிகள் இருந்தால் தீர்கின்ற. அதுவும் போதாயன அமாவாசையான இன்று இப்படி செய்வதென்றால் அ- அவாரவா குடும்பத்திலே பெரியவர்கள் செய்த பெரும் பாக்கியமாக இருந்தால் இப்படி நடைபெறுமே தவிர நாமா நடத்தினோம் என்று சொல்வதற்கில்லை. எல்லாம் சத்குரு வெங்கட்ராம சித்தர் சொல்படி அவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா. லக்ஷ்மீமணபகாமினீ யஸ்யாம் ஹிரண்யம் விந்தே யங்காமஸ்வம் புருஷாணகம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாமஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீர்மா தேவி யுஷதாம் காம் சோஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாராமார்ദ്രാம் ஜுலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் துவாமிஹோ பக்வயே ஸ்ரீயம் சந்திராம் பிரபாசாம் யசசாம் ஜுலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவஜுட்டாமுதாராம் தாம் பத்மினீமீம் சரணமகம் பிரபர்த்தே அலக்ஷ்மீர்மேணஸ்ய தாம் துவாம் ரிணே. ஆதித்யவர்ணே தபசோதி ஜாத்தோ வனஸ்பதிக்தப விருட்சோத பில்வः தஸ்ய பலானி தபசானுதந்து மாயாந்தராய ச பாக்யாதலக்ஷ்மீः வைதுமாं தேவ சக கீர்த்திச்சமணினா சக பிராதுர்பூரோஸ்வாதேஷு யத்மிருத்யம் ததாது மே விபாசாமலாஞ்சேஷ்டாம் லக்ஷ்மீநாசயாம்யகம்.